இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா. இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையின் தலைப்பு மனுஷனுடைய உதவி விருதா. மனுஷனுடைய உதவி நமக்கு பிரயோஜனமாக இருக்கும், நம்முடைய சந்ததிக்கு அது பிரயோஜனமாக இருக்காது. ஆனா தேவனுடைய உதவி நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும், நம்முடைய சந்ததிக்கும் அது எப்படி இருக்கும்? பிரயோஜனமாக இருக்கும். ஒரு மனிதனிடத்துல உதவி கேட்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்முடைய கிரியைகளில் எல்லாம் ஒரு மாற்றம் உண்டாகுகிறதோ, அதே போல தேவனிடத்தில் உதவி கேட்கும் போதும் நம்மளுடைய கிரியைகள்ல ஒரு மாற்றம் என்ன செஞ்சிருக்கணும்? இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனம், இம்மைக்காக மாத்திரம் தேவனை என்ன செய்யக்கூடாது? தேடக்கூடாது. அந்த ஒரு உதவி பெற்றதற்கு பின்பு அந்த மனிதனை போய் பார்க்கிறோமோ பார்க்கலையோ, விசாரிக்கிறோமோ விசாரிக்கலையோ, அவரை பார்க்கும் பொழுது எப்படி நம்ம நடந்து கொண்டோமோ அதே போல நடந்து கொள்வோம். அவர் போனதுக்கு பிறகு மறுபடியும் நம்ம பழைய நிலைமைக்கு என்ன செஞ்சிடுவோம்? வந்துடுவோம். அதே போல தேவனிடத்துல இருக்கக்கூடாது. தேவனிடத்துல ஒரு பிரச்சனைக்கு ஒரு கஷ்டம், ஒரு பலவீனம், அதுல இருந்து விடுதலை கிடைக்கும் பொழுது கண்ணீர் தார தாரையா ஓடும், முழங்கால் வலிக்காது, எதுவுமே செய்யாது. ஆனா நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ஆனா அந்த தேவை சந்திக்கப்பட்டது, அதுல இருந்து விடுதலை கிடைத்தது. அதுக்கப்புறம் ஆராதனைக்கு வரணும், ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணணும்னா எனக்கு வேலையா இருக்கு, எனக்கு முழங்கால் வலிக்குது, எனக்கு சரியில்லை அப்படின்னு காரணம். அதற்கு பிறகு இன்னொரு பிரச்சனை வந்துச்சுன்னா மறுபடியும் பலவீனம் போயிடும், கண்ணீர் தாரதாரையா வரும், பாட்டெல்லாம் அப்ப வரும். அப்படி இருக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டு மனிதர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. இரண்டு மனிதர்களுக்கும் பிரியமாக நம்மளால் என்ன செய்ய முடியாது? நடந்து கொள்ள முடியாது. அல்லேலூயா. தேவனுக்கு விருப்பமாக தேவனுக்கு உதவி கேட்டால், உதவி கேட்டதற்கு பின்பு தேவன் நடத்தினால் தேவன் நடத்துவார். அதாவது நாம ஒரு காரியத்தை முயற்சி செய்யும் போது தேவன் சொல்லி முயற்சி செய்யும் பொழுது இருக்கிற வித்தியாசத்தை நம்மளால் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அல்லேலூயா. அனுப்பப்பட்டவர்கள் இப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி நான் இங்க போகலாமா போகக்கூடாதா, இதை பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணி கேட்கும் பொழுது நீ பேசு, இல்லை நீ பேச வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு அப்படின்னா நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது ரொம்ப கவனமாகவும் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் நம்ம நடந்துக்குவோம். ஆண்டவர் கிரியை செய்வதை நம்மளால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்காம நாம ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், செஞ்சுக்கிட்டே இருப்போம். பிரச்சனைக்கு மேல பிரச்சனை என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கோம், வந்துகிட்டே இருக்கும். இப்போ நமக்கு ஒருத்தர் விரோதமாக இருக்கிறாரு, நமக்கு பிரச்சனையான ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நம்ம பேசணும், சமாதானமாகணும். ஆண்டவர்கிட்ட போய் நம்ம கேட்கிறோம், ஆண்டவரே இந்த மாதிரி நான் அவரோட கூட போய் என்ன செய்ய போறேன், சமாதானமாக போறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது உன் நாவை அடக்கிக்கொள், உன் நாவை காத்துக்கொள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார் இல்லையா? அப்ப நம்ம போறோம், அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கும்போது ஏதாவது உனக்கு தேவையாகும், ஏதாவது செய்யணுமாக்கும், ஏதாவது உனக்கு நடக்கணுமா, இன்னைக்கு மட்டும் என்ன செஞ்சிருக்கிற, அன்னைக்கு பேசும்போது எங்க போணுச்சு உன் புத்தி, அப்பெல்லாம் அந்த செயல் வரலையே அப்படின்னு அவங்க என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நமக்கு ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? உன் நாவை காத்துக்கொள். அதெல்லாம் நடந்துச்சு விடுங்க, இப்ப என்னை மன்னிச்சிடுங்க, நம்ம சேர்ந்துக்குவோம், இனிமே அதெல்லாம் நினைச்சுக்காதீங்க. அவங்க 1000 காரணத்தை சொல்லுவாங்க, நம்ம என்ன செய்யவே கூடாது, பேசவே கூடாது. அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சிடுவாங்க, சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனா இந்த வசனம் கிடைக்காம ஆண்டவர்கிட்ட போக நம்மளா போனோம்னா அவங்க பேசுவாங்க, ஏன் நீ மட்டும் என்ன செஞ்ச, நம்மளும் பேசிடுவோம். அப்புறம் என்ன ஆயிடும், சமரசத்துக்கு போனது மறுபடியும் எப்படி ஆயிடும், பூகம்பமா வெடிச்சிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்மளுக்கு ஒரு உதவி வேணும்னா முதலில் தேவனிடத்துக்கு நம்ம என்ன செய்யணும், போகணும். ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். என் தேவனிடத்துல போனா எனக்கும் உதவி கிடைக்கும், என்னுடைய சந்ததிக்கு என்ன கிடைக்கும், உதவி கிடைக்கும். மனிதனிடத்துல போனா எனக்கு மட்டும்தான் உதவி கிடைக்கும், என் சந்ததிக்கு என்ன செய்யாது, உதவி கிடைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. உரிமை என்னுடையதுன்னு நீங்க சொல்லிக்கலாம், ஆனா நான் கொடுத்ததுன்னு நீங்க என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. தேவன் இந்த ஊழியம் செய்வதற்கு வைத்திருக்கிறார், அவ்வளவுதான். சபைக்கு போவதற்கு தேவன் என்னை அழைத்து வந்திருக்கிறார், நானா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது பெருமையாக போய்விடும், அது தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியமாக போய்விடும். அல்லேலூயா, அல்லேலூயா.